விருச்சிக ராசிக்கு இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? துன்பம் என்று சொன்னால் அது சில நேரத்தில் துன்பத்தை தந்த போன மாதம் உடல் சார்ந்த விஷயத்தில் பிணிகள் இருந்ததல்லவா, அவையெல்லாம் மாறி ஓரளவுக்கு நன்மை தருகின்ற உடல் வாய்ப்பிலிருந்து வந்த பிரச்சனை இந்த ஆடி ஒன்னிலிருந்தே உங்களுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு குலதெய்வ அருள் கிட்டக்கூடிய காலமாகும். அதாவது ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருந்தாலே குலதெய்வத்தை நீங்கள் தேடி போதால குலதெய்வம் நம்மளை தேடி வரும் என்று சொல்வார்கள். அந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை மறைபொருள் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து நீங்கள் மாறி வருகின்ற காலமாகும். துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற மாதமாகும் இந்த மாதம் இருக்கும். எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்வார். அந்த நேரத்தில் வருமானத்தையும் சேர்த்து கொடுப்பார். சின்ன சின்ன உபாதைகளும் தருகின்ற அமைப்புகளாக இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி அவர்தான், பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலும் இருக்கக்கூடியவர் அவர்தான். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் சரியில்லாமல் போயிருந்தால் திரும்பியும் மீட்டெடுக்கக்கூடிய காலமாகும். இந்த எட்டாம் இடத்தில் அமர்கின்ற சுக்கிரன் குருவால் ஏற்படக்கூடிய நன்மையால் ஓரளவுக்கு சாந்த ரூபமாக செல்வத்தை உங்களுக்கு வாரி வழங்குவார்.